india pakistan இடையே போர் என்பது உறுதியாகிவிட்டது. பயங்கரவாதத்தை தனது சொந்த மண்ணில் ஊக்குவிப்பதை pakistan நிறுத்துமாறு india விடுத்த எச்சரிக்கைக்கு பிறகும் மும்பை தாக்குதலில் இந்தியாவால் தேடப்படும் பயங்கரவாதி ஹபீஸ் சையது உள்ளிட்டோருக்கு வழங்கும் பாதுகாப்பை pakistan பலப்படுத்தியிருப்பதாக அங்கிருந்து வரும் தகவல்கள் தெரிவிக்கின்றன. இதற்கிடையே பெஹல்காமில் சுற்றுலா பயணிகளை இலக்கு வைத்து பயங்கரவாதிகள் ஏப்ரல் 22ஆம் தேதி தாக்குதல் நடத்தினர். அதற்கு பிறகு ஜம்மு காஷ்மீரின் அனைத்து மாவட்டங்களிலும் பாதுகாப்பு நடவடிக்கைகள் கடுமையாக்கப்பட்டன. பயங்கரவாதிகளை பிடிக்க தொடர்ந்து தேடுதல் வேட்டை நடந்து வருகிறது. இதற்கிடையே நாடு முழுவதும் பாதுகாப்பு ஒத்திகை நடத்த மத்திய உள்துறை அமைச்சகம் உத்தரவிட்டுள்ளது. இது பெரும் பரபரப்பை கிளப்பியுள்ளது. தீவிரவாத தாக்குதலை கண்டித்து india பாகிஸ்தானுக்கு பல்வேறு தடைகளை விதித்து வருகிறது. பாகிஸ்தானுக்கு தக்க பதிலடி கொடுக்கும் நேரத்தை எதிர்பார்த்து காத்திருக்கும் india பல்வேறு வழிகளில் பாகிஸ்தானுக்கு செக் வைத்துள்ளது. மேலும் போர் குறித்து பிரதமர் மோடி, கடற்படை தளபதி தினேஷ் கே திரிபாதி, விமானப்படை தளபதி ஏ.பி. சிங் ஆகியோருடன் நேற்று ஆலோசனை நடத்தினார். இந்த சந்திப்பின் போது விமானம் மற்றும் கடற்படையில் மேற்கொள்ளப்பட்டுள்ள முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் உள்ளிட்டவற்றை குறித்து தளபதிகள் விளக்கியதாக கூறப்படுகிறது. இதைத் தொடர்ந்து பிரதமர் மோடியை சந்தித்த மத்திய பாதுகாப்புத்துறை செயலாளர் ராஜேஷ்குமார் சிங் பெகல்காம் தாக்குதலுக்கு பிறகு இந்திய ராணுவத்தின் தயாரிப்பு குறித்து விளக்கம் அளித்ததாக கூறப்படுகிறது. இந்நிலையில் அனைத்து மாநிலங்களிலும் மக்கள் பாதுகாப்பை உறுதி செய்யும் வகையில் பாதுகாப்பு ஒத்திகைகளை மேற்கொள்ளும்படி மாநில தலைமைச் செயலாளர்களை மத்திய அரசு அறிவுறுத்தியுள்ளது. அப்போது வான்வெளி தாக்குதல் முன்னெச்சரிக்கை கருவிகளின் செயல்பாட்டு திறனை மதிப்பிடுதல், கட்டுப்பாட்டு அறைகள், நிழல் கட்டுப்பாட்டு அறைகளின் செயல்பாடுகளை சோதித்து அறிதல் போன்ற நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படும். குறிப்பாக வான்வழி தாக்குதல் நடந்தால் முன்கூட்டியே பொதுமக்களை எச்சரிக்கை செய்யும் விதமாக பொது இடங்களில் அபாய சைரன் ஒலியை ஒலிபெருக்கி மூலம் ஒலிக்கச் செய்தல், அண்டை நாட்டிலிருந்து தாக்குதல் நடந்தால் பொதுமக்களை பாதுகாப்பது எப்படி என சிவில் பாதுகாப்பு அமைப்புகள், பொதுமக்கள், மாணவர்கள், தனியார் நிறுவனங்களின் பாதுகாவலர்கள் மற்றும் ஊழியர்கள் உள்ளிட்டோருக்கு உரிய பயிற்சி அளித்தல், தாக்குதலின் விளைவாக மின்சாரம், இணையதளம் ஆகியவை முழுமையாக முடங்கினால் என்னென்ன நடவடிக்கைகளை மேற்கொள்ளுதல் ஆகியவை குறித்து மாநிலங்களை உள்துறை கேட்டுக் கொண்டிருப்பதாக அரசு வட்டாரங்கள் தெரிவித்தன. மேலும் ராணுவம், பாதுகாப்பு தளவாடங்கள் உள்ளிட்ட இடங்கள், ஆராய்ச்சி நிலையங்கள், அணு உலை மற்றும் ஈனுலை மையங்கள் உள்ளிட்ட முக்கிய இடங்கள் அந்நிய படைகளின் இலக்காகலாம் என்பதால் அவை அந்நிய ரேடாரிலிருந்து தெரியாமல் தடுக்க தொழில்நுட்ப வசதிகளை பயன்படுத்தி மறைத்தல், தாக்குதல் நடத்தப்பட்டதாகவோ தாக்குதல் நடந்தாலோ அங்குள்ளவர்களை பாதுகாப்பாக வெளியேற்ற திட்டம் 1, 2, 3 ஆகியவற்றை தயாரித்தல், மக்களை பத்திரமான இடத்திற்கு அழைத்துச் செல்லுதல், அதற்கு தேவையான தளவாட வசதிகள், மருத்துவமனை வசதிகள் உள்ளிட்டவற்றை தயார் நிலையில் வைத்திருத்தல் போன்ற நடவடிக்கைகளை பாதுகாப்பு ஒத்திகையின் அங்கமாக செயல்படுத்துமாறு மாநிலங்களை உள்துறை கேட்டுக் கொண்டிருப்பதாக மத்திய அரசு வட்டாரங்கள் மேலும் தெரிவித்தன. pakistan ஆக்கிரமிப்பு காஷ்மீரின் எல்லை கிராமங்களில் இருப்பதாக கருதப்படும் பெஹல்காம் தாக்குதல் பயங்கரவாதிகளின் பதுங்கு கிடங்குகளில் india எந்நேரமும் தாக்குதல் நடத்தக்கூடும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. குறிப்பாக இந்த வார இறுதியில் india பாகிஸ்தானை பொளக்க ஆரம்பிக்கும் என செய்திகள் வருகிறது.
மேலும் இந்தியாவில் இருந்து கொண்டு மத ரீதியாக pakistan உக்கு ஆதரவு கொடுத்து வருபவர்களை களையெடுக்கவும் மத்திய அரசு முடிவு செய்துள்ளது. குறிப்பாக மேற்கு வங்கம், தமிழகம், கேரளா, தெலுங்கானா இந்த 4 மாநிலங்களை குறிவைத்து பல்வேறு நடவடிக்கைகளில் மத்திய அரசு இறங்க உள்ளது. இதுகுறித்து ஆலோசனைகள் செய்து வருகிறது மத்திய உள்துறை அமைச்சகமும்.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் Tnnews24 digital பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும்.